வணக்கம். ரீசெண்டாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எனர்ஜி இப்போலாம் வந்து ஃபார்ம் மெயின்டெனன்ஸு ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தால் எப்படி ரெக்கவர் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து வீடியோஸ் எதுவும் பெருசாக வரவே இல்லை, ஏன் போடுறது இல்லைன்னு கேட்டிருந்தீங்க. நம்ம ஆல்மோஸ்ட் எல்லா வீடியோவும் ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன சொல்யூஷன்னாலும் வீடியோ இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயருக்கு மேலே நம்ம வீடியோஸ் போடுறனால அந்த வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். அதனால தான் கண்டினியூஸாக ஒரே வீடியோ போடக்கூடாது நம்ம போடலை. இருந்தாலும் நிறைய பேர் போடுங்க, இப்போதைக்கு லைவாக வந்து வரக்கூடிய பிரச்சனைக்கு என்னென்ன பண்ணலான்ற ஐடியா சொல்லுங்கள். நீங்கள் ரொம்ப சிம்பிள் தான், இனிமேல் போடுறேன் கண்டிப்பாக. ஏன்னா என் ஃபெர்டிலைசர் மெயின்டைன் பண்ணுறது அப்படியே உங்களுக்கு சொல்ல போகிறேன், அவ்வளோதானே. இப்போதைக்கு காளான் பண்ணைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெயில் டைம். ஸோ வெயில் டைம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து சில விஷயங்கள் மட்டும் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஒன்று, சாக்கு கட்டுங்க. கண்டிப்பாக சாக்கு கட்டலை அப்படின்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு ஈரப்பதம் மெயின்டைன் ஆகாது. ஈரப்பதம் மெயின்டைன் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக சாக்கு கட்டுங்க. சாக்கு கட்டி ஈரப்பதம் மெயின்டைன் பண்ணிங்கன்னா தான் ஓரளவுக்கு காளான் வந்து ஓகே ஆகும். ரெண்டாவது, டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஃபாகர் யூஸ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் என்ன நாசில் யூஸ் பண்ணுறீங்கன்றது தெரியாது. இப்போ ஃபோர் வே ஃபாகர் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நிமிஷம் போட்டால் போதும். அதிக அளவு நீ ரொம்ப நே நேரம் அதிகமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு காளான் வந்து சொத சொதன்னு ஆகி சுருங்கி ஒரு மாதிரி ஆகும். ஒரு என்ன சொல்கிறது, சின்ன சைஸை சுருங்க ஆரம்பிச்சிடும். அதனால் டைமிங் ரொம்ப முக்கியம். ஸோ அதில் வந்து என்ன பண்ணணும்னா நேரத்தை வந்து இப்போ நிமிஷத்தை வந்து குறைங்க. இப்போ ஃபாகர் வந்து ஒரு நிமிஷம் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் ஓட்டுறதா ஒரு நிமிஷம் ஓட்டிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு நிமிஷம் ஓட்டினீங்கனாலே ஓரளவுக்கு உங்களுக்கு டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும். கண்டினியூஸாக ஓட்டாமல் விட்டு விட்டு அதிகப்படியான டைம்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு காளான் வந்து சுருங்காமல் ஓரளவுக்கு காளான்லேயும் தண்ணி ஏறாமல் கரெக்டாக வரும். இல்லாட்டினா காளானில் தண்ணி ஏறிடும், சொத சொதன்னு வரும், சீக்கிரம் வந்து காளான் வந்து கலர் சேஞ்சஸ் ஆயிரும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வரும். ஸோ இந்த வெயில் டைமில் ஸோ சாக்கில் நிறையா பேருக்கு இஷ்யூ இருக்குது, சீக்கிரம் போயிடுது அப்படின்றதுக்கு. பட் இந்த மூணு மாதத்துக்காக சாக்கு கட்டி கரெக்டாக வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுங்கள், ஃபாகர் யூஸ் பண்ணுங்கள். ஸோ ரூம் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு அதுதான் நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க. காளானில் வந்து தண்ணி அதிகமாக விட்டால் டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகுன்றது கிடையவே கிடையாது. ரூம் டெம்பரேச்சருக்கு தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி யூஸ் பண்ணுங்கள். அதிக அளவு ஊற்றுனீங்க, ஒரு நாளைக்கு பத்து டைம் பண்ணுறேன் பன்னெண்டு டைம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபாகரை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா காளான் வளராது, அழுக ஆரம்பிச்சிடும், சின்ன சைஸில் சுருங்க ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வரும். நிறைய பேர் சொல்கிறீங்க, ஃபோட்டோஸ் அனுப்புகிறீங்க. ஸோ இதுதான் காரணம். தண்ணி அடிக்கிறதுக்கும் லிமிட் இருக்குது. உங்கள் டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகலைன்றக்காண்டி அடிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா காளான் வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும், பெட்டுக்குள்ளே வந்து தண்ணி போக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் டைமிங், அதாவது அதிகப்படியான நேரம், ஒரு நாளைக்கு வந்து ஒரு எட்டு டு பத்து டைம் கூட அடிங்க. ஆனால் ஒரு நிமிஷம் அந்த மாதிரி கம்மியான டைம்ஸில் அதிகப்படியாக அடிச்சிங்கன்னா சில்னஸ் மட்டும் உள்ள மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும், தண்ணி சொத சொதன்னு ஆகாது காளான். ஸோ காளானோட லைஃப் டைம் கூடும், சரிங்களா? காளானில் எந்த பக்கம் ஈரப்பதம் அதிகமாகிட்டே இருக்கோ ஸோ அந்தளவுக்கு காளானோட லைஃப் டைம் குறையும், சரிங்களா? ஸோ மோஸ்ட்லி இனிமேல் வந்து அடுத்து அப்டேட் நான் கொடுக்குறேன். இன்னும் நிறைய பேர் வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு, முப்பது நாள் ஆச்சு, பெட்டில் வந்து ஈல்டு வரல அப்படின்லாம் சில பேர் சொன்னீங்க. ஸோ அதுக்கான ரீசன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன் என்ன பண்ணலான்ட்டு. சரி, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட புது செட் வந்து ரெடி ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக அதை பற்றி ஃபுல் வீடியோ அடுத்து வரும். ஓகே, பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.